இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஆதரணிய ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲର ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ବୋଲର ଥିବ। ଆଜି ବାଇଗଣ ଫ୍ରାଏ ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ରହିବ। இன்னைக்கு கத்திரிக்காய் ஃப்ரை தான். ஒரு புதுசாக ஒரு நல்ல மசாலாலாம் நம்ம வீட்லயே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி போட போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு கத்திரிக்காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக சீட்ஸ் எல்லாம் இல்லாமல் இதை மாதிரி இருக்கிற கத்திரிக்காய் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ବାଇଗଣନା ଛୋଟ ଛୋଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର, ସିଡ୍ସ ରହିବ ନାହିଁ ନା। ସେମିତି ବାଇଗଣ ଆଉ ଗୋଟା ବାଇଗଣକୁ ଟିକେ ବଡ଼ ବଡ଼ ପିସ୍ରେ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ମସାଲା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இது வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி போடுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடு இல்லைன்னா ரசம் கூட சாப்பிட்றதுக்கு இது கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ஒரே மாதிரி வத்த குழம்பெல்லாம் பண்ணாமல் இது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெஷ் மசாலா କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆପଣ ଏମିତି ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଗୋଟେ ଟାଇପ୍ର ନାହିଁ ବାଇଗଣ, ଆଉ ଗୋଟେ ଏଇଟା ଭେରାଇଟିର କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବାଇଗଣ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଛୋଟ ଛୋଟ ବାଇଗଣ ମିଳିବ ଟାଇମ୍ରେ ଏମିତି କରିବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ। ଟିକେ ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ନା ବାଦାମ ତେଲ ପକେଇ ଦେଉଛି। ବାଦାମ ତେଲରେ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଟେଷ୍ଟ, ସେଇଟା ପାଇଁ। இதுக்கு சக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு ரெட் சில்லி வந்து ஒரு நாலஞ்சு போடணும். நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு. நான் வந்து கொஞ்சம் நிறைய பேஸ்ட் பண்ணுற போகிறேன்றதுக்காக ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு நிறைய போட வேணாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது கூட வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு ரெண்டுமே சேர்த்து கூட ஒரு ஸ்பூன் போடணும். தனியா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணும். தனியா வந்து நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். எனக்கு தனியா வந்து அந்த ரா ஸ்மெல் அசிபட் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால ଶୁଖିଲା ଲଙ୍କା ଫୋର୍ ପକେଇକି ଆଉ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ନା ବୁଟ ଡାଲି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ବିରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତା ରାଶି ନା ହ୍ୱାଇଟ୍ ନାହିଁ ତ ବ୍ଲାକ୍ जो ବି ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟା ଧନିଆ ନା ମୁଁ ଲାଷ୍ଟ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା, ସେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ଏ ସବୁ ନା ଆମ ବାଇଗଣ ପାଇଁ କରିବା ପାଇଁ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ଏମିତି ବିନା ତେଲରେ ବି ଆପଣ ଫ୍ରାଏ କରିକି ରଖିକି ବି जो ବି ନା ଆମ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ କରୁଛୁ ନା, ସବୁ ତେଲରେ ଛାଣିବା ନାହିଁ, ନର୍ମାଲ ଏମିତି କରିକି ବି ଏ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଟିକେ ଉପରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ବାଦାମ ନା ମୁଁ ଫ୍ରାଏ କରିକି ଚୋପା ଛାଡ଼ିକି ଅଛି, ସେଇଟା ଏବେ ପକେଇ ଦେଉଛି। வேர்க்கடலை வந்து தோல் உரிச்சிருக்கணும், வறுத்துட்டு அதை இப்போ போட்டுட்டு எண்ணெயில் இன்கேஸ் தோல் உரிச்சிட்டு வேர்க்கடலை பச்சையாக இருந்தால் கூட இப்போ போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். நான் ஒயிட் கலரில் எள்ளு கொஞ்சம், பிளாக் கலர் எள்ளு கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறம் தனியா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு எல்லாமே எண்ணெயில் வந்து கோல்டன் கலராக வரணும். சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணோம். அதோட ஸ்மெல் வந்து நல்லா வரும். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு வறுக்கிற மாதிரி இல்லை, இது நல்லாவே ஃப்ரை பண்ணோம். இது ବାଦାମ, ରାଶି ସବୁ ପକେଇକି, ଧନିଆ ସବୁ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ସିମ୍ରେ। ବିନା ତେଲରେ ବି ଫ୍ରାଏ କରିକି ଆମେ ଷ୍ଟୋର୍ କରିକି ରଖିପାରିବ। ମୁଁ ଏବେ ସବୁ ୟୁଜ୍ କରିଦେବ ନା, ସେଇଟା ପାଇଁ ତେଲ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିଦେଉଛି। ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତା ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ବାଇଗଣ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ କଟ୍ କରିକି ଆଉ ପାଣିରେ ପକେଇକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର, ନାଇଁ ତ ସେ ବାଇଗଣ ବ୍ଲାକ୍ ହେଇଯିବ ନା, ସେଇଟା ପାଇଁ। கத்திரிக்காய் வந்து நான் சின்ன சின்ன கத்திரிக்காய் தான், விதை இல்லாமல் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு நான் ஒரு கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சு பீஸாக கட் பண்ணுற மாதிரி, அது கொஞ்சம் பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் சின்னதும் இல்லாமல் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் நான். சின்ன சின்ன கத்திரிக்காய் யூஸ் பண்ணிங்களேன்னா இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் நம்ம லெமன் ரைஸ் பசங்களுக்கு பண்ணும்போது கூட இது பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணோம் இதை. ଆଉ ଟିକେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ତେଲରେ ସିମ୍ରେ ରଖିକି। ସେ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ମିକ୍ସିରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି, ଥଣ୍ଡା କରିକି ମିକ୍ସିରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଧନିଆ ପକେଇ ଦେଉଛି ଏବେ ମୁଁ। ଲାଷ୍ଟରେ வந்து தனியா போடுறேன் நான். என்ன தனியா வந்து கொஞ்சம் பச்சையாக இருந்ததுன்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லா வரும், அது எனக்கு பிடிக்கும் அதனால. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு தனியா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு டேஸ்ட் தனியாவோட ஸ்மெல் ஜாஸ்தியாக வந்தால் பிடிக்காது, அதனால தனியா ஃபஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணிங்களேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதை கிரைண்ட் பண்ண வச்சுடுவேன். சப்பு ஃப்ரை ହୋଇଗଲା। சேம் ஃப்ரை பண்ணுறேன். ଏବେ ବାଇଗଣ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। அந்த சேம் கடாயிலே தான் நான் மறுபடியும் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். கடலை எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும் இதுக்கு கத்திரிக்காய்க்கு. அதனால ସେ ବାଦାମ ତେଲ ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ଆଉ ତେଲ ଟିକେ ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ, କଡ଼ିପତ୍ତା ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଗୋଟେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இது எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய, ஒரு காஞ்ச மிளகா போட்டுட்டு போடணும். சொர்சோன்னு சொன்னது வந்து நான் ஒரியால வந்து கடுகுக்கு வந்து சொர்சோன்னு சொல்லுவாங்க. சுக்கிலா லொங்கா அப்படின்னா காஞ்ச மிளகாக்கு வந்து சுக்கிலா லங்கான்னு சொல்லுவாங்க. ଆଉ கடிப்பத்தாக்கு வந்து கருவேப்பிலைக்கு வந்து கடிப்பத்தான்னு சொல்லுவாங்க. தெல்லோக்கு வந்து எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. நான் ஒவ்வொன்றும் ரிப்பீட் ரிப்பீட்டாக நிறைய வாட்டி இப்படி சொல்லியிருக்கேன். அப்போ என் வீடியோ பார்க்கும்போது மேக்ஸிமம் ஒரு ஒருத்தவங்களுக்கு அந்த எந்த பொருளோடது இதுதான் அப்படின்னு கரெக்டாக தெரிகிற மாதிரியே இருக்கும். சுக்கிலா கடிப்பத்தா பொக்கிக்கு சுக்கிலா லொங்கா பொக்கிக்கு சொர்ச பொக்கி துச்சு. ଆଉ ଭଲ ଟିକେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ, ଏଇଟା ବିନା ପିଆଜର କରିବା ଜିନିଷ ବଢ଼ିଆ ରହିବ। வெங்காயம் இல்லாமல் தான் போடுறேன் நான். இன்கேஸ் நீங்கள் வெங்காயம் போட்டு பண்ணீங்களேனாவும் இந்த ஸ்டேஜில் வெங்காயம் போட்டிருக்கணும். கத்திரிக்காய் வந்து நான் இதை மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் மீடியமாக, ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா உள்ளே போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ବାଇଗଣ ମୁଁ ଏମିତି କଟ୍ କରୁଛି ଛୋଟ ଛୋଟ। ସେ ଭଲ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର।
ବୋଲ ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ପାଣି ପକେଇ ବନେ ସିମ୍ରେ ରଖିକି ଟିକେ କଭର କରିବା ପାଇଁ ଦରକାର। இப்போ தண்ணி எதுவும் போட்டு வேக வைக்க வேணாம், அப்படியே அந்த எண்ணெயிலேயே வந்து வெந்துடும். உப்பு கொஞ்சம் கரெக்டாக போட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு அது கவர் பண்ணி வச்சுட்டிங்கன்னாவே கத்திரிக்காய் வந்து ரொம்ப குழஞ்சா வெந்தால் தான் இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ଏବେ ପାଣି କିଛି ପକେଇବା ନାହିଁ, ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ହଳଦୀ ପକେଇକି ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ବୋଲ ସେ ବାଇଗଣ ନା ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ହଳଦୀ ପକେଇକି ଟିକେ କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ବାଇଗଣ ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଖାଇବା ପାଇଁ ବି ବାଇଗଣ ଚାକି ମିକ୍ସ କରିକି ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା ଖାଇବା ନା ସେମିତି ରହିବ, ଫିର୍ ବି ଟିକେ ଅଲଗାଟା ଟେଷ୍ଟ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। இது நல்லா கத்திரிக்காய் குழஞ்சிட்டோன்னே ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிடணும். நம்ம கவர் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடணும். சைடில் வந்துட்டு கொஞ்சம் புளி வந்து ரொம்ப கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி வச்சுக்கணும் திக்கா. ଆମ ବାଇଗଣ ଭିତରେ ଇମଲି ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଯାଉଛି, ସେଇଥିପାଇଁ ଇମଲିକି ବୋଲ ଟିକେ ଇମଲି ପାଣି ରଖି ବୋଲ ମିକ୍ସ କରିକି ଟିକେ ଇମଲି ପାଣି ଟିକେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବାଇଗଣ ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଏ ଟାଇମ୍ରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଇଙ୍ଗ ପକେଇକି கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டுருக்கு. ஆனால் புளி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும் மசாலாலாம் போடுறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் நம்ம குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். ଆଉ ଗୋଟେ ஸ்பூன் என்ன மிர்ச்சி பவுட்ரு யூஸ் କରୁଛି ଏବେ। ତାପରେ ଗୋଟେ ஸ்பூன் என்ன ଛୋଟ ସ୍ପୁନ୍ରେ ଇଙ୍ଗ ପାଉଡ଼ର என்ன ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଇମଲି ପାଣି ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଆଉ ଟିକେ ପାଣି ପକେଇକି ବୋଲ କଭର କରିକି ଆଉ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଇମଲିର ସ୍ମେଲ୍ ସବୁ ଛାଡ଼ିବା ପାଇଁ இது ஒரு ஸ்பூன் நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன்ல, அதில் ஹாஃப் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கேன்ல, அது கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த புளியோட ஸ்மெல்லும் மிளகாத்தூளோட ஸ்மெல்லும் போகிற அளவுக்கு மறுபடியும் வேக வைக்கணும் கத்திரிக்காவை. ସେ ଇମଲିର ସ୍ମେଲ୍ ଆଉ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ ତକ୍ ଆଉଥରେ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣି ପକେଇକି ସିମ୍ରେ କଭର କରିକି ଆଉଥରେ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟାଇମ୍ରେ ଅଲରେଡ଼ି ଆମ ମସଲା ରେଡ଼ି କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଥଣ୍ଡା ହେଇଗଲା ଓଗା ସେ ମସଲାକୁ ଆଉ ମିକ୍ସିରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପାଖକୁ ସାଇଡ଼୍ରେ ରଖିବ ତ ଏ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପକେଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। அந்த புளியோட ஸ்மெல்லும் மிளகாத்தூளோட ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் மேலே இது மாதிரி போட்டுட்டு வச்சுட்டு மறுபடியும் நல்லா வேக வைக்கணும். கத்திரிக்காய் வந்து ஃபுல்லாக குழஞ்சிடணும். ଆଉ ଟିକେ ପାଣି ଏମିତି ପକେଇକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବାଇଗଣ ବୋଲ ସିଝିଗଲା ଏ ଟାଇମ୍ରେ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛୁ ନା ସେ ମସଲା, ସେଇଟା ପକେଇକି ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
நம்ம இந்த டைம் நல்லா கத்திரிக்காய் ஃபுல்லாக வெந்துச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, தனியா, வேர்க்கடலை, எள்ளு எல்லாம், அதை வந்துட்டு இந்த டைமில் போடணும். எவ்வளோ போடுறோமோ காரம் நம்மளுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்களன்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். மசாலா வந்து ஆல்ரெடி மிளகாத்தூள் வந்து நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் புளி போட்டிருக்கிறதால கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் அதனால உப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக உப்பு போட்டுடலாம். கத்திரிக்காய் வெந்துட்ட உடனே மசாலா போடுறதுக்காக, ஏன்னா மசாலாவில் எந்த உப்பும் நம்ம சேர்க்கல. மசாலா வந்து எண்ணெய் போட்டிருக்கிறதால அது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் மசாலா. இல்லை நிறைய போட்டுட்டு நான் எவ்வளோ அரைச்சனோ அவ்வளோவும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். கேஸ் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணோம். ଏ ଟାଇମ୍ରେ ନା ମସାଲା ସବ୍ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ତାପରେ ପାଣି କିଛି ପକେଇବା ନାହିଁ। ଆଉ ଗ୍ୟାସ୍ ନା ବେଶୀ ହାଇରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବାଇଗଣ ଦେଖିବା ପାଇଁ ବି ଏତେ ବଢ଼ିଆ, ଖାଇବା ପାଇଁ ବି ଏତେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ମୋର ରୋଷେଇ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆଉ ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இந்த கத்திரிக்காவை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயில் சீசனில் வந்துட்டு ஒரு சாம்பார் வெறுமனே பிளைன் டாலி இல்லைன்னா தயிர் சாப்பாடு ரசம் கூட இந்த காம்பினேஷன் வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோட குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வெஜிடபிள் உங்களுக்கு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ண தெரிஞ்சாவோ நீங்கள் இந்த வெஜிடபிளை ட்ரை பண்ணுங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை கேட்டு நான் அதையும் ட்ரை பண்ணுவேன். இந்த வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டதால நம்மளோட ரொம்ப நேரம் வந்து கிச்சன் ரூமில் நிற்கவே முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணாலும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக பண்ணிவிட்டு அது கூட தயிர் சாப்பாடு இல்லைன்னா ரசம் ஏதாவது ஒன்று வச்சு காம்பினேஷன் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் வந்து மசாலா போட்டிருக்கிறதால ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பெருங்காய ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக போடுங்க. கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்களன்னா அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்றதுக்காக தான். ଆଉ ବାଇଗଣ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ମସାଲା ବି ଏତେ ବଢ଼ିଆ ଅଛି। ଆମ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆପଣମାନେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଗୋଟେ କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ଲାଇକ୍ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you so much.